வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் இதானுங்க. ரைட் சைடில் இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்க, இதுதான் தோட்டங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோட்டம். தார் ரோடு ஃபேஸ் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடிக்கு மேலேயே வருங்க தார் ரோடு பேஸு. வாங்க தோட்டத்துக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன வசதிகள் இருக்குதுங்க. சுற்றியும் வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க, கேட்டோடு இருக்குதுங்க. இது மொத்தம் வந்துங்க நூற்றி எண்பது தென்னை மரங்க. எல்லாமே வந்து மேக்ஸிமம் எல்லா மரமுமே வந்து காப்பில் இருக்குது. ஒன்று ரெண்டு மரம் தான் கன்று மரங்க. எல்லாம் செம்மண் பூமிங்க. இது நல்லா சவுனான பூமி. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் மரங்க.
அது வந்து தொட்டிங்களாண்ணா? அது கிணறு இருக்குதுங்களா அதில்?
ஒன்று ரெண்டு கன்று மரமும் இருக்குது. எல்லாமே வந்துங்க ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க.
அது கூட்டு கிணறுங்க.
உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வருங்க. எல்லாமே வந்து நல்ல காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரம் மரம் நல்லாவே வந்துங்க நல்லா பச்சையாகவே இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய தோப்புகள் இருக்குதுங்க. வாய்க்காலுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு அரை கிலோமீட்டரில் வாய்க்கால் வந்துடுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஆளுக்கு தங்குற மாதிரி வந்துங்க ஒரு வீடு இருக்குது. பத்துக்கு பதினாறு ஒரு வீடுங்க. ஒரு பாத்ரூமு, அது போக ஒன்று ரூம் இருக்குது. அது போக முன்னாடி வந்து ஷெட்டும் இருக்குதுங்க. அந்த வீட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாம் வந்து சிமெண்ட் ஷீட்டு போட்ட வீடுங்க. இது சோலாரும் இருக்குதுங்க. போருக்கு வந்துங்க சோலார் இருக்குது. கிணறுக்கு வந்துங்க ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதில் வந்துங்க ஒரு போருங்க, அதுக்கு உண்டான சோலாருங்க. இது ஃபைவ் ஹெச்பி சோலாருங்க.
இப்போ தனி போர் இருக்குங்களாண்ணா அதில்?
போரு, போருக்கு உண்டான மோட்டரும் இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு உண்டான முறை இருக்குதுங்க. பங்கு கிணறுங்க. ரெண்டு நாளுக்கு உண்டான முறை இருக்குது. ஃப்ரீ ஈபிங்க. இதுக்கு ஈபி வசதிங்க எல்லாமே இருக்குதுங்க. இந்த ரூமுக்கு தனியாக வந்து ஈபி இருக்குது.
அந்த மூணு ஏக்கரா ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தேன் இல்லைங்க, அவர்கிட்ட இது சொன்னால் கண்டிப்பாக வாங்குவார்.
நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. ஊடு பயிராகவும் என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாம்.
ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் அது வாங்கினங்காட்டி கொஞ்சம் சுணக்கம் பண்ணுவார்.
எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து எல்லாம் வட்டப்பாத்தி எடுத்துங்க, மருந்து உரம் போட்டுங்க, நல்லா தெளிவாக வேலை செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆனால் இது பொருள் நல்லா இருக்குதுங்க. பொருள் நான் தப்பு சொல்கிறதுக்கே இல்லை.
எல்லாமே சொட்டு நீர் இருக்குதுங்க. இதுக்கு வேலை செய்யறதுக்கு கூட ஒரு குடும்பம் இருக்குதுங்க. வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க. மாத சம்பளம் கொடுத்தா போதுங்க. லேபருக்கும் ஃபுல் செட்டப்பாக இருக்குதுங்க. ஆளுகளும் இருக்கிறாங்க. பக்கத்துலேயே ஊருக்கு பக்கத்துலேயே இது அமைஞ்சிருக்குதுங்க.
இல்லை செம்மண் பூமிங்க.
அங்கே நடந்து வந்துட்டுருக்காரு பாருங்கள், அவர் தான் வந்துங்க இந்த தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்துக்கிறாரு. உங்களுக்கு ஒரு கே தண்ணி தொட்டியும் இருக்குதுங்க.
இது தொட்டிங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்லா சதுரமாக இருக்குதுங்க. பூமி ஸ்கொயராகவும் சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டியும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, இந்த தோப்பு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க. காங்கேயத்துலேருந்துங்க சுமார் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. படியூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்துடும்.
இப்போ எல்லாத்துக்குமே சொட்டு நீர் போட்டாச்சானுங்கண்ணா?
ஊத்துக்குளியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்துடுங்க. பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா செழுமையாக இருக்குதுங்க.
நீங்கள் சொன்ன கிணறு இதுங்களா?
இதான் வந்துங்க கிணறுங்க, பங்கு கிணறு. நம்ம இடத்துல வராதுங்க, அது இன்னொரு பக்கத்து இடத்துலையே வந்துடும். இதுக்கு தனியாக வந்துங்க ஒரு நாலு சென்டு வந்துங்க பத்திரத்தில் இருக்குது. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.